ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூரில் கரிமலை ஆறுபடை முருகர் தியான பீடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த முருகர் கோயில் அழகான ஒரு நட்சத்திர வடிவில் தாங்க அமைஞ்சிருக்கு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுவூர் கிராமம் அந்த மாதிரி இடத்துல தாங்க இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான வடிவில் நல்லா கருங்கல்லாலே கட்டியிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கரிமலை சண்முக முருகரும் இங்கே இருக்காரு. ஆறுபடை முருகர் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பழுக்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, திருத்தணி இப்படி எல்லாமே ஒரே இடத்துல இருக்கிறதுனால நமக்கு தரிசனம் அவ்வளோ சூப்பராக கிடைக்குதுங்க. கோயிலுக்குள்ளே பாருங்கள், உள்ளே போய் சுற்றி பார்க்குறப்ப மனசு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. இங்கே வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு முருகர் இருக்கிறதுனால நமக்கு விளக்கு போயிட்டு தீபம் வந்து விளக்கு ஏற்றலாங்க. அது நமக்கு எல்லாருக்கும் அலோவ் பண்ணுறாங்க. உள்ளே பாருங்கள், எல்லா சாமியும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தேர் ஒன்று வச்சுருக்காங்க பாரு, அதுவும் கருங்கல்லால் வந்து நமக்கு கட்டப்பட்டிருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாமிக்கும் ஆறு மணிக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் விளக்கு வந்து அங்கங்கே நெய் தீபம் வந்து ஏற்றிக்கிட்டு வந்திருந்தேன். அப்படியே வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாதாள சிவன் சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நாமளும் போய் கீழே பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அப்படியே என் பசங்களும் விளக்கு ஏற்றுன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களும் ஏற்றிட்டாங்க. ஏற்றிட்டு கீழே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தோம். நம்ம மேலேருந்து பார்த்தா அப்படியே ஸ்டார் தெரியுது இல்லைங்களா, அது பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்தது. சரி, முடிச்சுட்டு நம்ம வந்து கீழே போயிட்டு பாதாள சிவனை பார்க்கலான்னு சொல்லிட்டு எல்லாம் வந்துட்டுருக்கோம். அப்படியே சாமி தரிசனமும் பார்த்தாச்சு. அங்கே வந்து நிறைய கயிறுலாம் வந்து விற்றுட்டு இருந்தாங்க, அதெல்லாம் வாங்கிக்கிட்டோம். இப்போ பாருங்கள், கீழே வந்து பாதாள சிவன் வந்து பார்க்க வந்துட்டோம். நிறைய பேர் வந்து அமைதியாக வந்து தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.